Hello friends, good morning. இன்றைக்கி வந்து நம்ம அடை பிரதமன், அதாவது பாலடா, இந்த மிக்ஸில் வந்து பாயசம் தான் ரெடி பண்ண போகிறோம். இது மாஹிலேருந்து கொடுத்து விட்ருந்தாங்க. இதில் வந்து கொஞ்சம் எடுத்து நான் ஏற்கனவே நியூ இயருக்கு செஞ்சுட்டேன். இப்போ வந்து இதில் கொஞ்சம் எடுத்து அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். அரை லிட்ரு பாலை வந்து நல்லா சுண்ட காய்ச்சிடலாம். காய்ச்சிட்டு இந்த மிக்ஸில் தேவையான அளவு எடுத்து அதில் போட்டு நல்லா வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இது ஒரு பாக்கெட்டுக்கு ஃபுல்லாக 1 லிட்ரு பால் வேணும்னு சொன்னாங்க. நமக்கு வந்து அவ்வளோ பாயசம் தேவைப்படாது. அதனால் நான் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டு அன்றைக்கி ஒரு கால் லிட்ரு பாலுக்கு கால் பகுதி இந்த பாலடை எடுத்து தான் பாயசம் செஞ்சேன். இன்றைக்கி அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான பாலடை சேர்த்து நம்ம பால் செஞ்சிடலாம். இப்போ வந்து நம்ம இந்த பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கலாம். இதிலே வந்து ரெண்டு விதமான மிக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து இதுவுமே ரெடிமேட் மிக்ஸ் தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து முந்திரி திராட்சை எல்லாமே போடணும் போல இருக்குது. நம்ம வறுத்து போடணும். அப்புறம் இன்னொரு மிக்ஸும் கொடுத்துருந்தாங்க. அது இன்னும் நான் ஓப்பன் பண்ணவே இல்லை. அது வந்து பாலடை பாயாசம் மிக்ஸ் கீர் மிக்ஸுன்னு போட்டிருக்கு. இதில் எப்படி இருக்குன்னு தெரில. இதை வந்து நான் பார்க்கல. பாலாடை பாயாசம் மிக்ஸு. இப்போ பால் காயட்டும், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட பாலாடை மிக்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக இருக்குது. இல்லை சுகர் பவுடரும் இருக்குது. சுகர் சேர்ந்துருக்குது. நமக்கு பத்தலைனா வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம காய்ச்சின அரை லிட்ரு பால் வந்து காஞ்சிட்ருக்கு. அதாவது வந்து இதில் வந்து 300 கிராம்னு போட்டிருக்கு. 300 கிராமுக்கு 1.5 லிட்ரு பால்னு போட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே ஒரு 50 கிராம் எடுத்திருப்போம். இப்போ இதில் ஒரு பேலன்ஸ் ஒரு 50 கிராம் மாதிரி வச்சுருக்கேன். இப்போ ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். நான் 100 கிராமுக்கு அரை லிட்ரு பால் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து சாரி 200 கிராம் இருக்கும். 200 கிராம் இருக்கும். அதை எடுத்திருக்கேன். அதுக்கு அரை லிட்ரு பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம பால் வந்து நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அந்த அடை மிக்ஸை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு 30 நிமிஷம் மாதிரி நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த பால் அடை வந்து வேகும். என்ன ஒன்றுனா இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. நான் நியூ இயர் அன்றைக்கி ஒரு 50 கிராம் தான் இருக்கும் எடுத்து செஞ்சேன். ரொம்ப டைம் எடுக்குது. இது வேகட்டும், நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாலடை ஒரு 30 மினிட்ஸ் மாதிரி வெந்துருச்சு. ஆனால் வந்து 100% வெந்துருச்சுன்னு சொல்ல மாட்டேன். ஒரு 80% தான் வெந்திருக்கு. இது சீக்கிரம் வேகிறதுக்கு வேறு ஏதாவது மெத்தட் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வாசனைக்காக ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட சொல்லியிருக்காங்க. கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். அடுத்தது ஒரு வாணல் வச்சுருக்கேன் அடுப்பில். அதில் கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி திராட்சை வறுத்து அதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப டைம் எடுக்குது இது.
நீங்கள் வந்து சுகர் வந்து பார்த்துக்கிட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு சுகர் வேணுன்னா சேர்த்துக்கோங்க எக்ஸ்ட்ராவாக. நெய்யில் வந்து முந்திரி திராட்சை சேர்த்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து அந்த பாயசத்தில் சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதை வந்து பாயசத்தில் சேர்த்துக்கலாம். இங்கே பாயசம் அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம இதை பாயசத்தில் சேர்த்துக்கலாம். எனக்கு டைம் ஆகிடுச்சு, ரொம்ப டென்ஷனாக இருக்குது. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு ஏலக்காய் பவுட்ரு போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பாலடை மிக்ஸோட பாயசம் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.